வணக்கம் நேயர்களே, இன்றைய ஓஹெச் தமிழ் உரையாடலில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு Veera Vigneshwaran அவர்கள். அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு மூணு நாளாக விஜய் குறித்து கட்சிக்கு பேரெல்லாம் வச்சுட்டாப்புல அப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு ஒரு பேர்களை சொல்றாங்க. என்ன இந்த நேரத்துல திடீர்னு பேர் சொல்ற? அவர் கட்சி ஆரம்பிக்க போறாரு, வர போறாரு, நாமளே கூட நிறைய விஷயங்களை பத்தி பேசிட்டு இருக்கோம், அது யார் இம்பாக்ட் என்ன இதெல்லாம் பேசுறோம். பட் இந்த நேரத்துல இந்த பேர் குறித்த தகவல்லாம் வருது, இது என்ன எதனால?
விஜய் அவர்கள் வந்து தற்போதைய ஆஹ், தமிழ் நாட்டுல ஒரு ரொம்ப மக்களால ஆஹ், கூர்ந்து நோக்கக்கூடிய சில நபர்கள் அவர் ஒருவர்.
ம் அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு
அதாவது சினி அப்படிங்கிறது. அப்போ அவருக்கு ஒரு வேல்யூ இருக்கு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
Our global பிராண்டா இருக்கார், சோசியல் மீடியாவோட குளோபல் பிராண்டா இருக்காரு. அப்போ அவரை பத்தின நியூஸ் எங்கேயாச்சும் கசியும் பட்சத்துல மீடியாஸ் அதை ஹைலைட் பண்ணுவாங்க. இயல்பா ஒருத்தருக்கு மார்க்கெட் இருந்தா அதை மீடியாஸ் யூஸ் பண்ணாதவங்க. அது வந்து பெரிய இதுக்கு வந்து கம்ப சூத்திரம் கிடையாது.
ம் நிச்சயமா நிச்சயமா. ம்
அதனால மீ விஜய் அவர்கள் பத்தின செய்திகள் வரும் கசியும் பட்சத்துல அது ஒரு ஆத்தென்டிகேஷன் இருக்கும் பட்சத்துல கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிற ஒரு ஆத்தென்டிகேஷன் இருக்கு.
ம் சரி.
அப்போ அடுத்து என்ன பண்ணுவாங்க, கட்சி பேர் என்ன, சின்னம் என்ன, சிம்பிள் என்ன அப்படின்னு அடுத்தடுத்து கொடி எப்படி இருக்கும் அப்படிங்கிற யூகங்களுக்கு போவாங்க. அப்போ ஏதாச்சும் ஒரு நியூஸ் வர்றப்போ அதை போடுவாங்க.
சரி.
இது வந்து அவர் விஜய் அவர்கள் அபிஷியலா டிக்ளேர் பண்ற வரையும் அது போயிட்டே இருக்கும்.
ம்
அது அவர் பண்ணல, அவர் சும்மா இருந்தாலும் மீடியாஸ் விட மாட்டாங்க. அவங்க ஏதாச்சும் பிரேக் பண்ணணும் தானே பார்ப்பாங்க.
இப்போ இப்போ வந்திருக்க பேருங்கிறது ஒரு யூகத்தின் அடிப்படையில் உள்ள பேரா எப்படி?
மீடியா இன்னும்
இல்லை, நான் மீடியாவே கிரியேட் பண்ண பேரா, இல்லை அவங்க தரப்புல இப்படி ஒரு பேரை விட்டு பார்ப்போம், இது எப்படி வருது, இது அட்ராக்டிவா இருக்குதா, மக்கள் ஏத்துக்கிறாங்களா, இல்லை விஜய் ரசிகர்களே இந்த நேமுக்கு என்ன சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஃபிளாஷ் பண்ணி பார்க்குறேன்.
அதை பிளாஷ் இந்த இந்த தகவலுக்கு இதுக்கு பதில் வந்து பிளாஷ் பண்ண மீடியாஸ்ட தான் கேட்கணும், உங்களுக்கு சோர்ஸ் யாருன்ட்டு. அவங்க சோர்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. பிஸ்னஸ் டைம்ஸ்ல கூட இந்த இந்த நியூஸ் வந்திருக்கு.
ம்
நேஷனல் மீடியா வரையும் இதை பத்தி ரிப்போர்ட்டுன்னு போட்டு போடுறாங்க.
போடுறாங்க. ம்
அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு சோர்ஸ்ல இருந்து கிடைச்சிருக்கலாம்.
ம்
சோர்ஸ் யாருன்னு நமக்கு தெரியாது. பட் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்கிறது உறுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கி பயணிப்பாங்க.
ஓ, ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு, நாங்கள் தயாரா இருக்கிறோம், ஆனால் இப்போ வரலங்கிறது த ஆ
ஆமா, நீங்க விஜய் அவர்களோட ஆட்டிடியூடே எப்படி இருக்கும்னா, வக்கலா எதையுமே பேச மாட்டார். அவரோட செயல் மூலமா அவரோட நிலைப்பாட சொல்லுவார். அது வந்து ஆஹ் ஸ்டெர்லைட் பிரச்சனைனாலும் சரி, அனிதா மரணமா இருந்தாலும் சரி, மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழானாலும் சரி, ஃபிளட் அப்போ உதவி பண்ணதுனால இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்துலையுமே அவர் ரொம்ப பேச மாட்டாரு. ஆனா நான் இந்த பக்கம் தான் இருக்கேன், என்னோட ஸ்டாண்ட் இதுங்கிறது அவரோட செயல்பாடுகள் மூலமா காமிப்பார். அந்த அடிப்படையில் நான் அரசியலுக்கு வரியா வரியான்னு கேட்டதுக்கு அவர் பதில் நான் வர்றேன், நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். இது லீகலி. இப்ப நீங்க பொலிட்டிக்கல் பார்ட்டியா நீங்க ஒரு வார்த்தை ஒரு மைக் எடுத்து நான் பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்கிறேன்னு சொல்றதுனால ஆரம்பிச்சிட முடியாது. அதுக்கு நிறைய லீகல் ப்ராசஸ் இருக்கு. நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்.
நிச்சயமா
ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றத அதே பேர்ல வேற எதுவும் கட்சி பதிஞ்சிருக்காரு கூடாது.
இருக்காது.
அப்போ அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
நீங்க போய் பண்ணாதான் எலெக்ஷன் கமிஷன் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. அடுத்து சிம்பிள் வேணும், சிம்பிள் எலெக்ஷன் கமிஷன் அப்ரூவல் பண்ணணும். நம்ம நாம் தமிழர் டிடிவி தினகரன்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க நம்ம பார்த்தோம். டிடிவி தினகரன் அவர்கள்லாம் எலெக்ஷன் வந்துருச்சு, ஆனா சிம்பிள்ஸ் அலாட் பண்ண மாட்டாங்க, அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷனுக்கு.
சிம்பிள்
அப்போ சிம்பிள்ஸ், கொடி, இந்த மாதிரி பல லீகல் ஃபேக்டர்ஸ் அதுல இருக்கு. அதனால ப்ரீ பிளான்டா விஜய் அவர்கள் தன்னோட சினிமா வாழ்க்கையை எப்படி பிளான்டா பண்ணாரோ அது மாதிரி அரசியலையும் தன்னோட இலக்கு என்ன, அது அதுக்கான என்னென்ன பண்ணணுங்கிறத பிளான்டா எக்ஸிக்யூட் பண்றாரு.
ஒரு ரெண்டு வருஷம் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு. அதனால நம்ம அதுக்குள்ள இந்த வேலைகளெல்லாம் முடிச்சு வச்சு களத்துல இறங்கலாம்னு.
ஆமா, எம்பி எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு மூணு மாசம் இருக்கு.
ம்
அதுக்குள்ள இந்த லீகல் ப்ராசஸை முடிச்சிட்டோம்னா எம்பி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் எம்ஜிஆர் எப்படி புரட்சி பணம் பயணம் போனாரோ அந்த மாதிரி ஒரு பயணம் போகலாம், மக்களை சந்திக்கலாம். மக்களை டைரக்டா போய் சந்திச்சாதான் மக்களோட கனெக்ட் ஆக முடியும்.
ம் ஸோ அப்படி ஒரு பிளான் வச்சிருக்காங்க. இருக்கலாம் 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 சொல்றீங்க.
இருக்கலாம் இருக்கலாம் நமக்கு நம்ம ஒரு அசஸ் தானே பண்றோம்.
ம்
இருக்கலாம். எம்பி எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிச்சுட்டு நீ ஏசி ரூம்ல உட்காந்து அரசியல் பண்ண முடியாது. அப்படி பண்ணோம்னா கமல் கட்சி மாதிரி போயிடும். நீங்க கிரவுண்ட்ல போய் மக்களோட கனெக்ட் ஆகணும். நீங்க மக்களோட கனெக்ட் ஆகுறப்பதான் மக்கள் என்ன திங்க் பண்றாங்க, மக்களோட பல்ஸ் தெரியும், எது வேணும்ன்றாங்க எது வேணாங்கிறாங்க. நமக்கு சில புரிதல் இருக்கும், சில மீடியாஸ், சில நம்ம படிக்கிற விஷயங்கள், பார்க்கிற நபர்கள் மூலமா சில புரிதல் இருக்கும். ஆனா மக்கள்கிட்ட போறப்போ அது மாட்டு வேற எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்கும்.
ஒரு அவர் ஏசி ரூம் அரசியல் பண்ண மாட்டாருங்கிறீங்க விஜய்.
பண்ண மாட்டார், உறுதியா பண்ண மாட்டார். அது பண்ணா இம்பாக்ட் ஆகாது, அது அது அவருக்கு தெரியும்.
தெரியும் அப்படின்னு சொன்னா யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட பாடம் அது? கமல் மூலமா தெரியுதா?
ஃபெயிலியர் ஃபெயிலியர்ல இருந்து தான் சக்சஸ் பிறகுது.
இல்ல ம்
அது சினிமா, அரசியல் எது எல்லாத்துக்கும் பொருந்தும். எம்ஜிஆர் மாதிரி கிரவுண்டுக்கு போகணும். எம்ஜிஆர் ஒன்றும் நான் பெரிய பெரிய ஆக்டர் சூப்பர் ஸ்டார்னு சும்மா வீட்டுல இல்லை. அவர் எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்சு அஞ்சு ஆண்டுகள் புரட்சி பயணம்னு ஊர் ஊரா தெரு தெருவா கிராம கிராமமா போனார். அந்த அந்த காலகட்டங்கள்ல இருந்த நபர்கள்ட்ட கேட்டா தெரியும். புல்லட் புல்லட்லையும் அந்த காலத்துல யங்ஸ்டர்ஸ் எல்லாம் புல்லட் யூஸ் பண்ற பழக்கம். இப்ப எப்படி கார் யூஸ் பண்ற மாதிரி அப்போ bullets K K S R, Rajakannappan அவர்கள், அந்த மாதிரி அந்த காலத்துல யங்ஸ்டர்ஸா இருந்த பல பேர் அவங்க திருநாவுக்கரசு அவர்கள், அவர்கள் எல்லாருமே அப்படி வந்தவங்க அந்த அரசியலுக்கு.
சரி, இப்போ நீங்க பேசுறது நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, கிட்டத்தட்ட எம்ஜிஆர் பாணியை பின்பற்ற விஜய் தயாரா இருக்காருங்க மாதிரி சொல்லுமா?
ஆமா, எம்ஜிஆர் எம்ஜிஆர் லெவல்ல எல்லாத்தையும் இன்க்ளூசிவா கொண்டு போறது. எம்ஜிஆர் பெரிய அளவுல லிங்குஸ்டிக் தேசியமோ ரிலீஜியஸ் தேசியமோ பேச மாட்டார். எல்லா மக்களையும் அரவணைச்சு போவார். ரிலி எல்லா மக மொழியை சேர்ந்தவங்களும் எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் எல்லாத்துக்கும் பொதுவான நபரா தன்னை வச்சுக்கிட்டாரு. தன்னோட கட்சியையும் கொள்கையும் அப்படிதான் கட்டமைச்சுக்கிட்டார். எல்லாத்துக்கும் ஸ்பேஸ் தந்தார் அவர் கட்சிக்குள்ள. அந்த அந்த பொதுத்தல அரசியல விஜய் அவர்கள் பேசுவார். அதுக்காண்டிதான் காமராஜர், அம்பேத்கர், பெரியார்னு தன்னோட ஐடியாலஜிக்கல் பிளாட்ஃபார்ம் எப்படி இருக்கும்னு காமிக்கிறார்.
நிறைவா உங்கள்கிட்ட விஜய் சம்பந்தமா கேட்க வரும்போது, இந்த இந்த முன்னெடுப்புகள் இந்த முன்னெடுப்புகள் நடந்துட்டு இருக்கும்போது சில டிஸ்டர்பன்ஸ் வந்து வருதுன்னு வச்சுக்கோங்க, சில தடைகள். நான் தடைகள்னு சொல்றது மேல இருந்தோ இங்க இருந்தோ எங்க இருந்தோ வரும் பொழுது சில பின்வாங்கல்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? எத்தனை தடை வந்தாலும் உறுதியா இருப்பாரு நினைக்கிறீங்களா? ஏன்னா வரும்ல,
விஜய் அவர்கள் தடை வரலைன்னா நீங்க ஃபோர்ஸ் இல்லைன்னு அர்த்தம். உங்களுக்கு தடை வருதுன்னா நீங்க பெரிய ஃபோர்ஸ்னு அர்த்தம்.
வந்துச்சுன்னா
வந்துச்சுன்னா எதிர்கொள்வார், உறுதியா பின்வாங்க மாட்டார்.
பின்வாங்க மாட்டாரு.
பின்வாங்குறவங்க ரிஜிஸ்ட்ரேஷனுக்கே போக மாட்டாங்க. ஒரு நாள் அவங்க வீட்டு முன்னாடி நின்று நான் அரசியலுக்கு வரல, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க.
ஏற்கனவே அங்க வரைக்கும் போனவங்கெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு போனதும் இங்க இருக்கு.
இல்ல சொல்லிடுவாங்க, செய்ய மாட்டாங்க.
அதுவும் அதுவும் நடந்திருக்கு தமிழ் அரசியல் ரீசெண்டா நடந்திருக்கு. அது
விஜய் அவர்களை பொறுத்தளவுல என்ன நடந்தாலும் இலக்கை அடையாம போய மாட்டார், அது உறுதி,
அவரோட நீங்க உறுதியா இருக்கீங்க.
உறுதி. அவ்வளவுதான்.
கரெக்ட்.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.